நீங்க சொல்றதுபடி இதுல சிஏ உடைய கைதான் இருக்கு அப்படின்னா, செய்தவர்கள் அவர்கள் அப்படியா இருந்தால், விடுதலை புலிகள் இதுவரைக்கும் இந்த கொலையை நாங்க செய்யலன்னு மறுக்கல, மறுத்து அதை விளம்பரப்படுத்தவும் இல்லை. அதே மாதிரி சமீபத்துல தன்னுடைய இடத்துல சர்வதேச பத்திரிகையாளர்களை அழைத்து சந்தித்த பிரபாகரனிடம் இது பற்றிய கேள்வி கேட்கப்பட்ட போது அது ஒரு துன்பியல் சம்பவம் என்பது மட்டும்தான் அவர்களுடைய பதிலாக இருந்தது. ஏன்?
அதுல உங்களுக்கு அந்த செய்திகள் உங்கள் கவனத்துக்கு வரலைங்கிறது மட்டும்தான் என்னுடைய பதிலா இருக்கணும். ஏன்னு கேட்டா, ராஜீவ்காந்தியினுடைய மரணம் அடைந்து மூன்றாவது நாளே லண்டனில் இருக்கக்கூடிய LTTE தலைமையகத்திலிருந்து மறைந்த பிரபாகரனுடைய மிக நெருங்கிய நண்பரும் அந்த போராளியுமான கிட்டுவின் பெயரால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கை தமிழகத்தில் இருக்கிற தினசரி பத்திரிகையில் கூட வந்தது. ஒரு அரைப்பக்க அறிக்கை அதில் வந்திருந்தது. அதிலே முழுமையாக அவர் குறிப்பிட்டிருந்தார், எங்களுக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது மட்டுமல்லாமல் ராஜீவ்காந்தியினுடைய இழப்பு எங்களுக்கு பேரிழப்பு என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். என்ன காரணம் என்று அவர் என்ன சொன்னார் என்றால், அவர் மரணம் அடைவதற்கு 20 நாட்களுக்கு முன்பாக நாங்கள் சந்தித்தோம் அவரை, எங்களுடைய நிலையை அவரிடம் விளக்கினோம். அப்போது அவர் எங்களிடம் சொன்னார், கடந்த முறை நான் பிரதமராக இருக்கிற போது உங்கள் பிரச்சனையை பற்றி எனக்கு முழுமையாக தெரியாது, என் அருகில் இருந்தவர்கள் சொன்னதை வைத்துக் கொண்டு சில காரியங்களை நான் செய்துவிட்டேன், அது உங்களுக்கு சில இழப்பை ஏற்படுத்திவிட்டது. இந்த முறை மீண்டும் நான் பிரதமராக வந்து விடுவேன், கட்டாயமாக என்னால் உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை நானே ஈடுகட்டி விடுவேன், உங்களுக்கு உறுதியாக உதவுகிறேன், என்னை நம்புங்கள் என்று அவர் வாக்குறுதி அளித்திருந்தார். அப்படி வாக்குறுதி அளித்தவரை கொலை செய்கின்ற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை என்று அவர் அந்த அறிக்கையில் தந்திருந்தார். அந்த வந்திருந்த பத்திரிகையினுடைய அந்த அறிக்கையெல்லாம் நான் சிபிஐ விசாரிக்கிற போது அவர்களிடம் நான் தந்திருக்கிறேன். ஆகவே அவர்களிடத்தில் அவைகள்லாம் இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, விடுதலை புலிகளை பொறுத்தவரையில் பல கொலைகளை செய்திருக்கிறார்கள். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. தமிழர்களையும் கொண்டிருக்கிறார்கள், சிங்களவர்களையும் கொண்டிருக்கிறார்கள், பல தலைவர்களை கொண்டிருக்கிறார்கள். அது சரியா தவறா என்பது என்னுடைய வாதம் அல்ல. அதை கடந்து ஒரு விதத்தில் அவர் என்னவென்றால், மற்றவர்கள் நல்லது என்று சொல்லுகிறார்களோ தவறு என்று சொல்லுகிறார்களோ அதை பற்றி அவர்கள் கவலைப்பட்டதில்லை. அவர்கள் கொலை செய்தால் நாங்கள் தான் இந்த கொலை செய்தோம் என்று பகிரங்கமாக ஒப்புக்கொள்வதில் அவர்கள் ஒருபோதும் தயங்கியது இல்லை. அப்படிப்பட்டவர்கள் ராஜீவ்காந்தி கொலையில் நாங்கள் செய்யவில்லை என்பதை அறிக்கையாக பலமுறை தந்தும், அது இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய சிஏஏ நான் முன்னாலே சொன்னதை போல அவர்களுடைய ஆலோசனையோடு நடைபெற்ற அந்த ஆட்சியால் மறைக்கப்பட்டு நசுக்கப்பட்டு அந்த உண்மைகள் வெளிவராமல் தடா கோர்ட் என்கின்ற பெயரால் அந்த கோர்ட்டில் நடக்கிற எந்த உண்மைகளையும் பத்திரிகையில் செய்தியாக வரவிடாமல் தீர்ப்பை மட்டுமே வெளியிடுகின்ற அளவுக்கு வருகிற போது உண்மை தெரிந்து கொள்ளாமல் மக்கள் மத்தியில் மனதில் ஒரு கருத்தை, தவறான கருத்தை, அவர்கள் நினைக்கிற கருத்தை திணிக்கின்ற காரியத்தில் அமெரிக்காவுடைய CIA வெற்றியடைந்திருக்கிறது என்பதுதான் உங்களுடைய கேள்வி என்று நான் நினைக்கிறேன்.
ராஜீவ்காந்தியினுடைய மரணத்திற்கு பிறகு இரண்டாவது முறையா இப்ப காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்குது. அந்த கட்சிக்கு, இந்த ஆட்சிக்கு மறைந்த அந்த தலைவருடைய மனைவி சோனியா காந்தியே தலைவராக இருக்கிறாங்க. அவங்க மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் சிபிஐ வருது. அந்த சிபிஐனுடைய பல்முனை நோக்கு விசாரணைக்குழு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. இல்ல ஒரு விஷயம், இந்த பல்முனை நோக்கு விசாரணைக்குழுடைய விசாரணை நடக்கிற மாதிரியோ அல்லது அதை பத்தின எந்த விவரங்களோ பத்திரிகையில வர்றதோ இல்ல, அந்த அறிகுறியே தெரியல. ரெண்டாவது, அவருடைய மனைவிக்கே இந்த விசாரணை துரிதப்படுத்தலோ அல்லது இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுலையோ ஆர்வம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. ராஜீவ்காந்தியினுடைய மனைவியினுடைய ஆலோசனையோடு இன்றைக்கு இந்த ஆட்சி நடக்கிறது என்பது உண்மைதான். சோனியா காந்தி அவர்கள் இந்த கொலையில் உண்மையை கண்டுபிடிப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்பதை போல தோன்றினாலும் அது உண்மை அல்ல. அவர் ஆர்வம் காட்டவில்லை என்று நான் நினைக்கவில்லை. தெளிவாக சொல்லுகிறேன், அவராலும் கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு மிகப்பெரிய நிர்பந்தம் அவருக்கு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அவர் மீது எனக்கு ஆத்திரம் வரவில்லை, அனுதாபப்படுகிறேன். மாமியாரை இழந்தார், கணவனை இழந்தார், கொழுந்தனை இழந்தார். தானோ வெளிநாட்டுக்காரி என்று பல பேர்கள் இங்கே எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் எந்த உரிய பாதுகாப்பு இல்லையோ என்கின்ற ஒரு அச்ச உணர்வு அவரும் மனிதராக இருக்கிற காரணத்தால் இருக்கிறது. அதை பயன்படுத்தி எந்த சக்திகள் ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணமாக இருந்ததோ அந்த சக்திகள் இவருக்கும் நிர்பந்தம் தருகிறார்கள் என்றே நான் நினைக்கிறேன். இல்லை என்றால் இந்த 4 ஆண்டு காலங்களில் இதை எவ்வளவோ சாதித்திருக்க முடியும். நான் முன்பே சொன்னதை போல உயிரோ உணர்வோ இல்லாத துப்பாக்கி காணாமல் போனதற்கு அது கிடைத்து விட்டதற்கு பின்னாலும் கூட எவன் கடத்தினான் என்பதை கண்டுபிடிக்க நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட் வைக்கிற போது இவ்வளவு பெரிய கோர கொலை நடந்து இத்தனை ஆண்டுகள் கழித்ததற்கு பின்னாலும் இந்த 4 ஆண்டுகளுக்குள் யாரையாவது ஒரு சந்தேகப்படுகிற ஒரு சிலரை இந்த டெஸ்டுக்கு ஏன் உடன்படுத்த முடியவில்லை? அவருக்கு விருப்பம் இல்லை என்பது அல்ல, அவருக்கு நிர்பந்தம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அந்த சிபிஐ விசாரணையே என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு மட்டுமில்ல, அந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட எனக்கே தெரியவில்லை. இந்த வழக்கு விசாரணையுடைய லட்சணம் அதுதான். அதுதான் என்னுடைய கோபத்திற்கும் இன்றைக்கு நான் இந்த உண்மைகளை சொல்ல வருவதற்கும் காரணமாக அமைந்திருக்கிறது.